Director MuraliKrish இயக்கத்தில் AttakathiDinesh, Mansoor Ali Khan மற்றும் பிராங்க்ஸ்டார் நாகுல் நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் KaruppuPulsar. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். MalaiMurasu Vibe presents. இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
வாழை பார்த்தா வெறும் வயிற்றுல கோட்டை அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்பா, அவருக்கு கிரிக்கெட்லாம் ஆட தெரியாது.
KaruppuPulsar இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, AttakathiDinesh கருப்பு கலரில் ஒரு பல்சர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனைப்பில் ஈடுபடுறாரு. ஒரு கட்டத்தில் ஒரு க கருப்பு பல்சரை செகண்ட் ஹேண்ட்ஸில் வாங்குறாரு. அது மன்சூர் அலிகான் வந்து வாங்குறாரு. அந்த கருப்பு பல்சர் வாங்கினதுக்கு அப்புறமா அவருக்கு வினோதமாக பல விஷயங்கள் நடக்குது. அது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகுது. அந்த ஃப்ளாஷ்பேக் என்ன, அந்த கருப்பு பல்சர் எப்படி இவர்கிட்ட வந்தது, ஏன் இவர்கிட்ட வந்தது, இது வந்ததுக்கப்புறமா அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து அவர் எப்படி வெளியில் வராரு, அதுக்கு முன்னாடி நடந்த அந்த பாஸ்ட் விஷயங்களுக்கும் இந்த AttakathiDineshக்கும் எங்கே கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறதா அந்த படத்தோட ஒன்லைன். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிற மாதிரி லீடும் கொடுத்து முடிச்சிருக்காங்க. இந்த KaruppuPulsar அப்படிங்கிற படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ஸ் ஓவரில் ஆரம்பிக்குது. நீ ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்னு எனக்கு தெரில, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்கிட்ட வந்திருக்கேன்னு தெரியுதுன்னு சொல்லி ஒரு பக்கம் AttakathiDinesh அந்த பல்சர் ஓட்டிட்டு ஆரம்பிக்கிறப்ப வந்து நமக்கு லைட்டாக ஆடுகளத்தோட டச் வருது.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது உசுரோட இருக்கதே பெரிய விஷயமாப்பா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து முதல்ல ஓப்பன் ஆகும்போதே ஒரு வில்லனோட ப்ரூட்டல் சீன்ல தான் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறமா தினேஷோட வாய்ஸ் ஓவர், அதுக்கப்புறமா படம் முழுக்க முழுக்க ஒரு காமெடி ஆஸ்பெக்ட்லேயே போகுது. AttakathiDineshக்கும் அவரோட தங்கச்சிக்கும் அவரோட நண்பனான பிராங்க்ஸ்டார் ராகுலுக்குமா இருக்கக்கூடிய கான்வர்சேஷன் தான். அவர் அந்த பல்சர் பைக் வாங்குற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷனும், அந்த பல்சர் பைக்கை ஏன் வாங்குறாரு அப்படின்னா, அவர் மேட்ரிமோனியில் ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அதுதான் அந்த படத்தோட ஹீரோயின். ஸோ அந்த ஹீரோயின்ட்ட நான் ஒரு கருப்பு பல்சர் வச்சிருக்கேன்னு ஒரு பொய்யும் சொல்லிடுறாரு. இதெல்லாம் அவங்க ட்ரைலர்லேயே ரிவீல் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு கட்டத்தில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, கருப்பு பல்சர் தான் வாங்கணும்னு சொல்லி ஒரு பல்சரை வாங்குறாரு. அந்த கருப்பு பல்சரை வாங்குற வரையும் தான் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மூவ் ஆகுது. ஸோ இந்த படத்தோட செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் சீன்லேருந்து ஓப்பன் ஆகுது. ஏன் ஆக்சிடென்ட் ஆகுது? இந்த ப அந்த பைக்கை ஓட்டுறவங்க எல்லாருக்குமே சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஒரு மாதிரி வந்து கண்ணு மங்கலாகிறது, இருட்டாகிறது, ஆப்போசிட்டில் வர வர எதுவுமே தெரியாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வில்லனுக்கு திடீர் திடீர் ஹார்ன் அடிக்கிற சவுண்டு, இண்டிகேட்டர் சவுண்டுன்னு சொல்லி பல்சோட சவுண்ட்லாம் கேட்கறதுனால தான் அந்த பைக்கை ஒரு பக்கம் வில்லன்கிட்டேருந்து மன்சூர் அலிகான்ட்ட விற்று, மன்சூர் அலிகான் ஒரு பக்கம் AttakathiDineshட்ட விற்கிறாரு. இப்படியே அந்த பைக் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டாக சேல் ஆகி இங்கே தினேஷ் கிட்ட வந்து தினேஷ் கிட்ட வந்தது ஒரு ரீசனாக மாறுது இல்லை. அதுதான் படம் நகர்ற விதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோட கதைங்கிறது ரொம்ப அருமையான ஒரு கதை. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் AttakathiDinesh வந்து ஒரு ஒரு மாடுபிடி வீரராக இருக்கார், ஒரு ஜல்லிக்கட்டு வீரராக இருக்கார். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மாடுபிடி வீரன் அப்படின்றப்போ அதில் இருக்கக்கூடிய கம்பீரங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளாஷ்பேக்னு சொல்லி பயங்கரமாக இருக்குது. ஒரு கப்புள், அதாவது AttakathiDinesh மற்றும் அவரோட ஒய்ஃபு, க அதாவது ஃப்ளாஷ்பேக்கில் இருக்கக்கூடிய ஒய்ஃபு, அது மட்டும் இல்லாமல் ஒரு காளை மாடு அப்படிங்கிற ஒரு கதையும், இங்கே எப்படி பல்சர் அது கூட ஒத்து போகுது அப்படிங்கிற கதையும், இப்போ இருக்கக்கூடிய AttakathiDineshக்கும் அந்த தினேஷுக்கும் என்ன மாதிரியான ஒரு சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரியான கதை மூவ் ஆகிறதெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். கதையாக பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. AttakathiDinesh அப்படின்னு சொல்கிறத சொல்கிறதுனால மன்னிச்சுங்க, அவர் கெத்தி தினேஷ்னு மாற்றிக்கிட்டாராம், படத்தில் விஆர் தினேஷ் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் நமக்கு என்றைக்குமே அவர் வந்து AttakathiDinesh தான் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த படத்தில் நிறையா விஷயங்கள் நல்லா இருந்தாலுமே இந்த படத்தில் ஒரு சில விஷயங்கள் அப்படி இப்படி தான் இருக்க செய்யுது. படத்தோட கதை அப்படிங்கிற ரொம்ப அருமையான ஒரு கதை. ஏன்னா வந்து இதை எடுத்திருந்தா சூப்பரான மேக்கிங்கில் எடுத்திருக்கலாம், நல்லா சூப்பராக கொடுத்துருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல அந்த படத்தோட டீம் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்தது. முதல்ல படத்தோட ஓப்பனிங் வந்து ஆரம்பிக்கிறப்ப ஒரு சென்சிட்டிவான ஓப்பனிங், நீ ஏன் வந்து எதுக்கு வந்தேன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி வாய்ஸ் ஓவர் ஓப்பன் ஆகுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி சென்சிட்டிவாக கொஞ்சம் எமோஷனலாக படம் எடுத்துகிட்டு போயிருக்கலாம். அதுக்கப்புறம் காமெடி அப்படிங்கிற போர்ஷனில் பிராங்க் ஸ்டார் ராகுலும் AttakathiDinesh சேர்ந்து பண்ணுறதெல்லாம் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா இப்போ தான் வந்து கெத்து அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்தாரு. அந்த கெத்துங்கிறதுல அவர் என்ன மாதிரியான ரோலுக்கு எலவேட் ஆயிருக்கார், இனிமேல் அவருக்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இங்கே வந்து ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் மாறுறாரு. அதான் லவ் பண்ணுற மாதிரி, இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆன மாதிரியான விஷயங்கள்லாம் வருது, அந்த மாதிரி ரோல்ஸ்லாம் வருதுன்ற பட்சத்தில் இங்கே காமெடிங்கிற பேரில் இன்னும் வந்து பிராங்க் ஸ்டார் ராகுல் கூட போட்டு பிராங்க் ஸ்டார் ராகுல் ஒரு பிரேக் டான்ஸு, மோனிகா டான்ஸ் ஆடுறது, எந்த இடங்களுமே சிரிப்பே வராது காமெடிகள். அதாவது படம் பார்த்து முடிக்கிற வரை எங்கேயுமே சிரிப்பே வராது. அப்படியாப்பட்ட காமெடி போர்ஷன்ஸ் தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லி விட்டு முடித்தோம் அப்படின்னா இன்டர்வல் வருது. இன்டர்வலுக்கு அப்புறமா படம் ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறமா காமெடி போர்ஷன் வைக்கிறாங்க. ஒரே ஒரு இடத்துல செட் ஆகுது. அது பார்த்தீங்கன்னா வேற ஒரு கேமியோ வரதுனால அந்த இடத்துல காமெடி செட் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் படத்தில் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய மாதிரியான கேரக்டர்ஸ் ஆக்ட் பண்ணுறது. ஒரு பக்கம் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, அதுக்கப்புறமா ஒரு வில்லன், அந்த வில்லனுக்கும் மன்சூர் அலிகானுக்கும் இருக்க ஒரு ரிலேட்டிவ், அதுக்கப்புறம் மன்சூர் அலிகானுக்கும் AttakathiDineshக்கும் என்ன மாதிரியான ஒரு ரிலேட்டிவ் இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பைக் வந்ததுக்கப்புறம் இப்படி சூப்பராக அந்த கதையை முடிக்க வேண்டிய நேரங்களில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேய் விரட்டுற நபராக, ஒரு ஆவி விரட்டுற நபராக ஒரு இஸ்லாமிக் பர்சன் ஒருத்தரை காட்டுறாங்க. அவர் வர்றாப்புல வழக்கம் போல் அல்லா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. கிளைமேக்ஸில் வந்து ஒரு விபூதியை கையில் கொடுக்குறாரு. அவர் அந்த பேயை கட்டுப்படுத்துறாரு. அதுக்கப்புறமா வந்து எப்படி இங்கே தினேஷ் வந்து அதுக்கு பழி வாங்குறாரு அப்படிங்கிற பல விஷயங்களை கொடுத்து முடிக்கிறப்ப பா போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு படத்தை எடுத்து நம்மக்கிட்ட கொடுத்த மாதிரி தான் இருந்தது. இந்த படம் வந்து கெத்துக்கு முன்னாடி அவர் நடிச்சாரா கெத்துக்கு அப்புறமா நடிச்சாரான்னு தெரியல. ஆனால் இது மாதிரியான கதைகள் கேட்டு இது மாதிரியான படங்களை தினேஷ் வந்து அதை தவிர்க்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். முதல்ல டேரக்டர் மேலே நான் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா படம் முடிச்சேன்னு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து ராஜேஷ் டேரக்டர், அதாவது டேரக்டர் ராஜேஷோட அசிஸ்டண்ட்டு, அதனால் வந்து படம் முழுக்க முழுக்க அவரை மாதிரி இருக்கணும், லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் என்னோட படமாக இருந்தால் போதும் அப்படின்னாரு. இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு படம் எடுத்து எதுக்கு ராஜேஷ் அவர்களுக்கு பேர் வாங்கி கொடுக்குற படம் எடுக்கிறீங்கன்னு எனக்கு இப்போ வரையுமே தெரில. உங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு படம் எடுத்து அது ஸ்க்ரீனில் ரிலீஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரிஞ்சும் அந்த ஸ்பேனை எதுக்கு ஒரு வேஸ்ட் பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன கவலை நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. இந்த படம் வந்து ராஜேஷ் மாதிரி அவர் இயக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் சில இடங்களில் எப்படி வந்து சந்தானம் ராஜேஷ் படங்களில் பில்லராக இருந்து அந்த இருக்கக்கூடிய ஹீரோவுக்கு வந்து எலவேட் பண்ணுவாரோ, இங்கே ராகுல் வந்து அந்த இடத்துல தவறுறாரு. ராகுல் வந்து சந்தானம் இடத்துல எல்லாம் வச்சு யோசிக்க முடியாது. அப்படி காமெடிஸ் இங்கே ஒர்க் அவுட்டே ஆகலை. ஸோ அப்படி ஒரு விதமாக இருக்குது. அஸ் ஆக்டராக ராகுல் இங்கே செட் ஆகலை, டேரக்டர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறது அவரோட படம் வந்ததுக்கப்புறமா தெரியும். அதுக்கப்புறமா அந்த கதையை இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே டீட்டெயிலாக எழுதியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸ்க்ரீன் ப்ளே டீட்டெயிலாக கொடுக்காதது, அதுக்கப்புறமா பார்ட் டூக்கான லீடு கொடுத்தது, உள்ள மாடு பிடிக்கிறதுக்கான விஷயங்களை சிஜி வச்சதுன்னு சொல்லி சில விஷயங்கள் இந்த படம் மேக்கிங்காக பட்ஜெட்டுக்காக பண்ணாங்களான்னு தெரில. ஸோ ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்குது. மன்சூர் அலிகான் இந்த படத்துக்காக நிறைய விஷயங்கள் ப்ரொமோஷன்லாம் வந்து பேசினாருன்ற பட்சத்தில் KaruppuPulsar பார்த்தோம் அப்படின்னா ஓகே, இது ஒரு நல்ல கதை, க இப்படி ஒரு கண்டென்ட்டு இப்படி ஒரு கதை இருக்குங்கிறதுக்காக பார்க்கலாம். கண்டிப்பாக யார் யாரெல்லாம் KaruppuPulsar படம் பார்த்தீங்க, உங்களுக்கு இந்த படம் எப்படியாப்பட்ட ஃபீல் கொடுத்தது, கெத்து பார்த்ததுக்கப்புறமா தினேஷை எப்படியாப்பட்ட படம் பார்க்குறது உங்களுக்கு எப்படியாப்பட்ட மனநிலையை கொடுத்தது, நல்ல கதையை இப்படி வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி யார் யாருக்கெல்லாம் தோணுச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம MalaiMurasu Vibe subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.